அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இந்தியாவின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்தியாவின் தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுப்போம், பாகிஸ்தான் பிரதமர் அறிவிப்பு. காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தீவிரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் நேபாள நாட்டை சேர்ந்த சுற்றுலாவுக்காக சென்றிருந்தவர்கள் உட்பட இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானில் இருந்து செயல்பட்டு வரும் லக்ஷர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் கிளை அமைப்பான தி ரெசிஸ்டன்ட் பிராண்ட் பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றது. இந்நிலையில் எல்லை கடந்த பயங்கரவாதத்திற்கு ஆதரவளித்ததாக பாகிஸ்தான் மீது குற்றம் சுமத்திய இந்தியா அட்டாரி எல்லையில் ஒருங்கிணைந்த சோதனை மூடல் மற்றும் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் தற்காலிக ரத்து என அடுத்தடுத்து பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அத்துடன் பாகிஸ்தானியர்கள் இந்தியாவுக்குள் பயணிக்க அனுமதி மறுப்பு போன்ற நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டது. அதேபோல இந்தியாவில் தங்கியிருந்த பாகிஸ்தானியர்களை வெளியேற்றவும் இந்திய வெளியுறவு செயலகம் உத்தரவிட்டது. இந்திய வான்வெளியை பாகிஸ்தான் பயன்படுத்த முடியாத வகையில் அவற்றையும் இந்தியா மூடியது. பாகிஸ்தானும் அதற்கு பதிலாக இந்திய விமானங்கள் தமது வான்வெளியை பயன்படுத்தக்கூடாதெனவும் இந்திய கப்பல்கள் தங்களுடைய துறைமுகங்களை பயன்படுத்தக்கூடாதெனவும் உத்தரவு பிறப்பித்தது. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் பாகிஸ்தானை இலக்கு வைத்து பாகிஸ்தானில் இருக்கும் குறிப்பாக தீவிரவாத முகாம்களை இலக்கு வைத்து தாம் பாரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாக இந்தியா தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் நேற்றிரவு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த துல்லிய தாக்குதலில் ஒன்பது தீவிரவாதிகளின் உட்கட்டமைப்புகளையும் பல தீவிரவாத கும்பலின் உறுப்பினர்களையும் தாம் கொன்றதாக இந்தியா அறிவித்தது. ஆனால் இந்திய தாக்குதலில் பாகிஸ்தானின் பல்வேறுபட்ட சிவிலியன் கட்டமைப்புகள் தாக்கப்பட்டதுடன் பாகிஸ்தான் மக்களும் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த சூழலில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் நேற்றைய தினம் இராணுவம் தொடர்புடைய நடவடிக்கைகளுக்கு முழு அதிகாரம் கொடுத்துள்ளோம். பாகிஸ்தானியர்களின் உயிரை பறித்ததற்கு நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம். தான் விரும்பும் நடவடிக்கை எடுக்க இராணுவத்திற்கு முழு அதிகாரம் தரப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இதனால் பயங்கரவாத இலக்குகளை குறிவைத்து இந்தியா நடத்திய துல்லிய தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்த பாகிஸ்தான் தயாராக இருப்பதாக தெரிய வந்துள்ளது. பயங்கரவாத இலக்குகளை குறிவைத்து தாம் தாக்கியதாக இந்தியா குறிப்பிட்டாலும் கூட இதில் சிவிலியன் பாகிஸ்தானியர்கள் பலர் கொல்லப்பட்டதாக மீண்டும் பாகிஸ்தான் குற்றம் சுமத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் பாதுகாப்பு மந்திரி கவாஜா ஆசிப் கூறும்போது, நிலைமை மோசமடையும்படியான நடவடிக்கையை இந்தியா மேற்கொண்டால் அது அணு ஆயுத போராகவும் மாறலாம். அப்படி அணு ஆயுத போராக மாறினால் அதற்கு இந்தியாவே முழு பொறுப்பெனவும் குற்றம் சுமத்தியுள்ளார்.
சிந்தூர் தாக்குதல் எதிரொலி பாக் வெளியுறவுத்துறை மந்திரியுடன் சீன தூதுவர் திடீர் சந்திப்பு. பாகிஸ்தானில் பயங்கரவாத இலக்குகளை குறிவைத்து தாம் தாக்கியதாக இந்தியா அறிவித்த சில மணி நேரங்களில் பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் உடைய முக்கியமான அமைச்சர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய சீன வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர், இந்தியாவில் நேற்று அதிகாலை நடத்தப்பட்ட தாக்குதல் நடவடிக்கை வருந்தத்தக்கது. இரு நாடுகளும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். தற்போதைய நிலைமை குறித்து நாங்கள் மிகவும் கவலை கொண்டுள்ளோம். இந்தியாவும் பாகிஸ்தானும் எப்போதும் ஒருவருக்கொருவர் அண்டை நாடுகளாகவே இருக்கும். அவர்கள் சீனாவின் அண்டை நாடுகளும் கூட. சீனா அனைத்து வகையான பயங்கரவாதத்தையும் எதிர்க்கிறது. அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையின் பரந்த நலனுக்காக இரு தரப்பினரும் செயல்படவும், அமைதியை கடைபிடிக்கவும், நிதானத்தை கடைபிடிக்கவும், நிலைமையை மேலும் சிக்கலாக்கும் நடவடிக்கைகளை எடுப்பதை தவிர்க்கவும் இரண்டு நாடுகளும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என இந்த சந்திப்பின் பின்னர் சீன வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் வெளியுறவுத்துறை மந்திரியான முகமது இஷாக்குடன் சீன நாட்டின் தூதர் ஜியாங் ஜைடோங் சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பில் சீனா பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை பாகிஸ்தானால் முன்வைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. முதல் முறையாக ஐரோப்பிய பயணம் மேற்கொள்ளும் சிரியாவின் இடைக்கால அதிபர். சிரியாவின் இடைக்கால அதிபராக பதவியேற்ற அல் ஜுலானி முதல் முறையாக ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். சிரிய நாட்டை சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்டு வந்த அசாத் குடும்பத்தின் ஆட்சி உள்நாட்டு போரின் மூலம் கவிழ்க்கப்பட்டு கிளர்ச்சி படைகளின் தலைமையில் ஆட்சி நிறுவப்பட்டது. அதன் பின்னர் ஹயாத் தஹ்ரீர் அல் ஷமாம் என்னும் கிளர்ச்சி படையின் தலைவரான அகமது அல் ஷாரா சிரியாவின் இடைக்கால அதிபராக பதவியேற்றுள்ளார். இந்த புதிய அரசை பல்வேறுபட்ட நாடுகள் தொடர்ச்சியாக அங்கீகரித்து வரும் நிலையில் அதிபர் அகமது அல் ஷாரா முதன்முறையாக ஐரோப்பிய நாட்டுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். பிரான்ஸ் நாட்டின் அதிபர் இமானுவேல் மெக்ரோனின் அழைப்பை ஏற்று அந்நாட்டுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள அவர் நேற்றைய தினம் தலைநகர் பாரிஸை சென்றடைந்தார். மேலும் அதிபர் இமானுவேல் மெக்ரோனை சந்தித்து பேச உள்ளதாகவும் சிரிய அரசின் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பில் போருக்கு பிந்தைய மறுகட்டமைப்புகள், பொருளாதார ஒத்துழைப்பு, வான்வெளி போக்குவரத்து, மின்சாரம் ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரான்ஸ் நாட்டின் அதிபர் மாளிகை கூறுகையில், சுதந்திரமான, நிலையான மற்றும் இறையாண்மையுடைய சிரியாவுக்கு அந்நாடு ஆதரவளிக்கும் என கூறப்பட்டது. முன்னதாக அதிபர் பஷார் அல் ஆசாத் ஆட்சியில் சிரியாவின் எண்ணெய், எரிவாயு மற்றும் மின்சாரம் ஆகிய துறைகளில் விதிக்கப்பட்டிருந்த தடைகளை ஐரோப்பிய ஒன்றியம் விலக்கி வரும் சூழலில் சிரியாவின் இடைக்கால அரசு மேற்கத்திய நாடுகளுடன் தனது உறவுகளை வலுப்படுத்த முயற்சி மேற்கொண்டு வருகின்றது. மேலும் கடந்த வாரம் சிரியாவின் இடைக்கால அரசின் ஆதரவு படைகள் மற்றும் ட்ரூஸ் எனும் சிறுபான்மை பிரிவினருக்கு இடையிலான மோதலில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டார்கள். இத்தகைய சூழலில் இந்த சந்திப்பானது மேற்கொள்ளப்படுவது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கு யாரும் செல்ல வேண்டாம், அமெரிக்க குடிமக்களை அவசரமாக எச்சரிக்கை செய்த அமெரிக்க வெளியுறவுத்துறை. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய இராணுவத்தால் ஆபரேஷன் சித்தூர் நடத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீர் பகுதியில் தீவிரவாதிகளின் முகாம்கள் மீது தாக்குதலை நடத்தியிருப்பதாக இந்திய படையினர் தெரிவித்துள்ளார்கள். முப்படைகள் கூட்டாக இணைந்து நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதாகவும் அறுபது பேர் காயமுற்றிருப்பதாகவும் முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இதற்கு பதிலடி கொடுப்பதாக பாகிஸ்தான் அறிவித்துள்ள சூழலில் இந்திய பாகிஸ்தான் எல்லையில் என்றுமில்லாத அளவு பதற்ற நிலை காணப்படுகின்றது. இதனால் இந்திய பாகிஸ்தான் எல்லைக்கு யாரும் செல்ல வேண்டாம் என அமெரிக்க தூதரகம் தனது நாட்டு குடிமக்களுக்கு அவசர எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இந்திய பாகிஸ்தான் எல்லை மற்றும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அருகிலுள்ள பகுதிகளுக்கு யாரும் பயணம் செய்ய வேண்டாம். பாகிஸ்தானுக்கான பயணத்தை மறுபரிசீலனை செய்யுங்கள். இந்திய பாகிஸ்தான் தாக்குதல் குறித்து நாங்கள் தொடர்ச்சியாக உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றோம் என்று கூறப்பட்டுள்ளது. இதேபோல தாக்குதல் நடத்தும் பகுதிகளை விட்டு அமெரிக்க மக்கள் வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் உடனடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதிய பரிசுத்த பாப்பரசரை தேர்வு செய்வதற்கான இரகசிய மாநாடு சிறிது நேரத்துக்கு முன்பாக வத்திக்கானில் அதிகாரப்பூர்வமாக ஆரம்பமாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்தன. இந்நிலையில் காலஞ்சென்ற பாப்பரசர் பிரான்சிஸுக்கு பின்னர் யார் பாப்பரசராக தெரிவாவார் என்பதை தீர்மானிக்க வாக்களிக்கும் நூற்றி முப்பத்தி மூன்று கர்தினால்களும் ரோமை அடைந்துவிட்டதாக வத்திக்கான் அறிவித்துள்ளது. அத்தோடு ஐந்து கண்டங்களை சேர்ந்த எழுபது நாடுகளில் உள்ள நூற்றி முப்பத்தி மூன்று கார்டினல்கள் மாநாட்டுக்கு தகுதி பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. புனித பீட்டர் பசிலிக்காவில் நடைபெற்ற தெய்வீக வழிபாட்டுக்கு பின்னர் உலகம் முழுவதிலும் இருந்து கார்டினல்கள் வாக்களிக்க தொடங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. பல நூற்றாண்டுகளாக கத்தோலிக்க திருச்சபை தலைவர் லத்தீன் மொழியில் சாவியுடன் என்று பொருள்படும் கொன்லவ் என்றழைக்கப்படும் மிகவும் ரகசியமான கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். இதேவேளை இந்த முக்கிய நிகழ்வை முன்னிட்டு செயின்ட் பீட்டர் சதுக்கம் முழுவதும் மிக கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் பல்வேறு இணையதளங்களை குறிவைத்து ரஷ்ய ஆதரவு ஹேக்கர்கள் சைபர் தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். பிரித்தானியாவில் உள்ள பல உள்ளாட்சி மன்றங்கள் மற்றும் அரசு சார்பு அமைப்புகளின் இணையதளங்கள் மீது ரஷ்ய ஆதரவு ஹேக்கர்கள் நடத்திய மூன்று நாள் சைபர் தாக்குதல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் சைபர் குழு நடத்திய இந்த தாக்குதல்கள் பிரிட்டனின் இணையதளங்களை முற்றிலும் முடக்க முடியாவிட்டாலும் அவற்றை அணுக முடியாத நிலைக்கு கொண்டு சென்றதாக சமூக ஊடகங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஹேக்கிங் நடவடிக்கை குறித்து தற்போது பிரிட்டன் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் மூலம் குறிவைக்கப்பட்ட இணையதளங்கள் மீது மிகுந்த இணைய போக்குவரத்தை அனுப்பி தற்காலிகமாக அவற்றை முடக்குவதே நோக்கம். பிரித்தானியா உக்ரைன் போரில் தீவிரமாக ஈடுபடுகின்றது. எனவே அதன் வளங்களை துண்டிக்கின்றோம் என அக்குழு எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளது.
ஆனால் பிளாக்பர்ன், எக்ஸ்டெட்டர் ஆகிய நகரமன்றங்கள் தங்கள் இணையதளங்கள் பாதிக்கப்படவில்லை என்று கூறியுள்ளது. அருண் மாவட்ட மன்றம் செவ்வாய்க்கிழமை காலை இணையதளத்தில் பல்வேறுபட்ட சிக்கல்கள் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டாலும் தற்போது மீண்டும் இணையதளம் செயற்பட ஆரம்பித்திருப்பதாக தெரிவித்துள்ளது. பிரிட்டனின் முக்கிய இணையதளங்களை குறிவைத்து ரஷ்யாவின் உடைய சைபர் நிபுணர்கள் நடத்திய தாக்குதல் பிரிட்டன் ரஷ்யா இடையே முறுகலை ஏற்படுத்தியுள்ளது. ஏமனில் கவுதி கட்டுப்பாட்டில் உள்ள சனா சர்வதேச விமான நிலையத்தை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் சனா சர்வதேச விமான நிலையம் முற்றாக தரைமட்டமாக்கப்பட்டது. மீண்டும் பயன்படுத்த முடியாத நிலைக்கு சனா சர்வதேச விமான நிலையம் மிக பெரும் பாதிப்புகளுக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சனாவில் விமான நிலையம், கொடடா துறைமுகம் போன்ற முக்கிய உட்கட்டுமானங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய பின்னரும் மீண்டும் இஸ்ரேல் மீது கவுதி படைகள் தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிவித்திருப்பது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏமனில் உள்ள கவுதி படையின் இராணுவ செய்தி தொடர்பாளர் ஜக்கா ஷாரி விமானப்படை ரமோன் விமான நிலையத்திலும் ஜாஃபா பகுதியிலும் இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ட்ரோன்கள் கொண்டு தாங்கள் தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் இந்த தாக்குதல்கள் வெற்றிகரமாக இலக்கை எட்டியிருப்பதாகவும் கவுதிப்படை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கவுதிப்படை மீது இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலின் பின்னர் கவுதிப்படை மீண்டும் தாக்குதலை நடத்துவது கடினம் என பலரும் செய்திகளை வெளியிட்ட சூழ்நிலையில் மீண்டும் இஸ்ரேலுக்குள் கவுதிப்படை தாக்குதலை நடத்தியிருப்பது மிக பெரும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய முக்கிய உலக செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.